தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இந்தியாவில் கடந்த 2-3 நாட்களாகவே தங்கம் விலை உச்சம் தொட்டுள்ளது. அதேபோன்று துபாயிலும் தங்கம் விலை வரலாறு காணாத அளவு உச்சத்தை தொட்டுள்ளது. இந்தியாவில் கடந்த 1ஆம் தேதி சவரன் 46,720 ரூபாய் என விற்பனையான நிலையில் இன்று 48,720 ரூபாய்க்கு விற்பனையாகியுள்ளது. ஒரே வாரத்தில் சவரனுக்கு 2000 ரூபாய்க்கு மேல் தங்கம் விலை உயர்ந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா போன்ற நாடுகளில் திருமணம் உள்ளிட்ட அனைத்து சுபகாரியங்களுக்கும் தங்கம் வாங்குவதை மக்கள் வாடிக்கையாக கொண்டுள்ளார்கள். இதனால் தங்கத்தின் விலை அதிகரிப்போ குறைவோ மக்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தற்போது ஆபரண தங்கத்தின் விலையானது கிராம் ஒன்றுக்கு 6090ஐ தாண்டியுள்ளது. ஒரு பவுன் 48,720 ரூபாய்க்கு இன்று விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஒரு பவுனுக்கு 2200 ரூபாய் தங்கம் விலை அதிகரித்துள்ளது. தங்கம் விலை இனி குறைய வாய்ப்பில்லை என்றும் மேலும் மேலும் உயர வாய்ப்புள்ளதாகவும் ஒரு பவுன் தங்கம் விரைவில் 50,000ஐ தாண்டும் என நிபுணர்கள் கூறியுள்ளார்கள். அந்த வகையில் துபாயிலும் தங்கம் விலை வரலாறு காணாத அளவுக்கு உச்சம் கண்டுள்ளது. துபாயில் ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது இன்று 200 திராம்ஸ் 50 ஃபில்ஸாக இருக்கிறது. இது நேற்று 197 திராம்ஸ் 75 ஃபில்ஸாக இருந்தது. துபாயில் இன்று ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 234 திராம்ஸாக இருக்கிறது. இது நேற்று 230 திராம்ஸ் 75 ஃபில்ஸாக இருந்தது. துபாயில் ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது இன்று 241 திராம்ஸ் 75 ஃபில்ஸாக இருக்கிறது. இது நேற்று 238 திராம்ஸ் 50 ஃபில்ஸாக இருந்தது. துபாயில் இன்று ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 261 திராம்ஸாக இருந்தது. இது நேற்று 257 திராம்ஸ் 50 ஃபில்ஸாக இருந்தது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.